திருவண்ணாமலை கோபுரம் முட்டனா அப்புறம் எங்க அப்பா எங்க போய் முட்டிக்கிறதான்?
எங்கடா போய் செவுத்துல முட்டி கிடக்குறோம்?
செவுத்துல முட்டுறதுக்கு அவனு கைதியா அவன்?
ஏண்டா, நான் யாருன்னு உனக்கு தெரியவில்லை?
யாரு நீ?
என்னடா ஒரு மரியாதையே கிடையாது.
யாரு என்ற?
ஏண்டா, இந்த உலகத்துல நான் தெரியாத ஆளே இருக்காதுடா.
உனக்கு தெரியாத ஆளே கிடையாது.
ஆமா, எனக்கு தெரியாத ஆளே இருக்காது, இருக்காங்க.
ஏய்,
என்ன யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இருக்காங்க.
அடே அடே.
ஆமா, நான் யாரு தெரியல?
ஆமா, நீ யாரு? தெரியும்.
நான் தாண்டா சஞ்சாரி. சஞ்சாரி
அப்படின்னா சஞ்சாரின்னா?
சஞ்சாரினா தெரியாதா? மூ உலகம் சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனி சஞ்சாரி.
யோ, தெளிவா சொல்லியா? யோ, தெளிவா சொல்லியா?
என்னது? திருலோக சஞ்சாரி முண்டகோபி.
இது திருலோக சஞ்சாரியா?
ஆமா ஆமா.
அப்ப வையாபுரி ஆச்சாரிக்கு என்ன ஓணும்?
வையாபுரிக்கு ஆச்சாரி சித்தார்த்தா ஓரகத்தின் நாத்தனார் போய் சொல்லு. என்னடா நான் போடுற வாதனை போட்டு இருக்காங்கல்லையா?
அடே ஆஹா, ஏய், ம்
ஏய் ஆமா, மூ உலகம் சுற்றி வரக்கூடிய நாரத மகா முனிவர்.
ம் உன் பேர் நாதாரு.
என் பேரு நாரத மகா முனிவரடா.
அதான் உன் பேர் நாதாரு.
யார் நாத்தாரு? புறம்போக.
ஏய், அத எங்க விட்டு வந்தேன்னு தான் கேட்கலான்னு பார்த்தேன்.
எதற்காக வந்திருக்க? கொஞ்சம் கூட மரியாதை கிடையாதா?
இல்ல.
ஏண்டா நான் யார் தெரியல?
ஏய், ஆமா, உனது பேர் நாரதரு.
நாரத மகா முனிவர்.
ஆனா ஆமா, உனது தாய் தந்த பேரு?
என் தாய் தந்த பேரு.
உனது ஒப்பம் பேர்? ஒப்பம் பேர்?
எங்க அப்பன் பேரு யார் தெரியுமா?
ஏய், இதே பிரமணம் பிடிக்கிறவனா?
பிரம்மதேவன். ஆமா ஆமா.
இப்பதான் பொங்கலுக்கு போச்சு, பொங்கலுக்கு வர சொல்லு. வீட்டு வீட்டுக்கு ஒரு 5 பிரமணம் 10 பிரமணம் வாங்குவாங்க.
சரி, அது போகட்டு விடு. என் தாய் பேரு என்ன தெரியுமா?
ஏய், ஒப்பன் என்ன பண்ணிக்கிறான்?
எங்க அப்ப படைக்கும் தொழிலே கற்ற வேண்டாம்.
படைக்கும் தொழில் எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஆமா, இது அமர்ந்திருக்கின்றார்களே பாமர மக்கள், இவங்களை படைத்தது என் தந்தை தான்.
ஏய், இந்த பாமர மக்களை படைக்கிற உனது தந்தையா?
ஆமா, ஒரு ஆளுடா.
ஒப்பன் ஒரு ஆளா? நிஜமாவா?
ஆமா
இந்த உலகத்தையே படைச்ச உங்க ஒப்பனா?
ஆமா ஆமா.
இவ்வளோ ஜனத்தையும் படைச்சது, பெட்டிக்கார என்ன படைச்சது, தாளக்கார என்ன படைச்சது,
எங்க அப்பன்டா. எங்க அப்ப. அனைவரும் படைத்தது என் தந்தை தான்.
மிருதங்கார என்ன படைச்சது?
அவன் மட்டும் என்ன யோகியமா?
என்ன என்ன நான் உண்மையா? ஜென்மத்தை வச்சுன்னு தலையாட்டுறான் மாதிரி. ஆமான்னு ஆடா பாய்.
ஏண்டா ஏண்டா?
சரி முடியா, எல்லாரையும் படிச்ச உங்க அப்பன் தான்.
என் தந்தை உன்னை படைத்தது என் தந்தை.
சரி, என்ன படிச்சது? தாளுகெல்லாம் திரும்பி போடான்.
என்னடா கோபமா ஓடி வர?
யார பார்த்து சொல்ற என்ன படிச்ச உங்க அப்பன்னு? டேய்,
என்னை படைத்தது என் தந்தை.
ஒப்ப வந்து எங்க அம்மா, டேய், ஒப்ப வந்து எங்க அம்மாவுக்கு குழந்தை கூட வரைக்கும் எங்க அப்பெல்லாம் எதிர் விட திறமையில ஒரு கவுராடா பேசுனா ஆட்டா உங்க ஒக்காலா ஓய். யார பார்த்து என்ன படிச்ச உங்க ஒப்பன்ற?
எப்படியா பையான்னு கேக்குறேன், கொக்காலா ஓயின்னு கேக்குறேன். ஏண்டா கொஞ்சம் கூட மரியாதை என்பதே கிடையாதா?
அதெல்லாம் போய் வந்து கோயிலாண்ட போய் கல்புரி ஏற்றிட்டு போடுவேன்.
ஓ சரி, போகட்டு விடு.
ஆமா, உங்க ஒப்பனை பத்தி சொல்லிட்டேன். உங்க ஒப்பன் வந்து கடவுள்.
ஆமா, படைக்கும் கத்தன் சக்தி வேகத்திலே.
உங்க ஒப்பன் இல்லைன்னா சரிங்க, உங்க ஒப்பனை பத்தி சொல்லிட்டேன். ஓத்தா ஓத்தா யாரு?
டேய் டேய் டேய், உன் தாயாருன்னு கேள்றா.
உங்க அம்மா, உங்க அம்மா. அதான்
என்னடா கத்துக்கணும்? என் தாய் கலைவாணி. ஆமாண்டா, கடவுள
கடவுளை என்ன பண்ணிக்கிறா?
என் தாய் கலைவாணி என்னை படைத்தார்கள்.
கலைவாணி.
ஆமா.
உங்க அம்மா எங்க இருக்கிறா?
நாக்கில குடி கொண்டிருக்காடா.
நாக்கிலையா?
என் நாக்கில இருக்கா.
எல்லாரும் நாக்கிலையா?
அனைவரும் நாக்கில இருப்பவள் என் தாய் கலைவாணி.
இந்த நாக்கிலையா?
ஆமாண்டா.
என் நாக்கில கூடவா?
உன் நாக்கில.
மத்த குடும்பமாடா இது?
என்ன, என்ன?
அட உன் குடும்பத்துல கோட்டாம்பூர் உங்க கோயிலடி உன் குறக்க நெஞ்சு போவான்.
டேய், டேய், டேய்.
இவங்க அப்பனா எல்லா ஜனத்தையும் படைக்கிறானா? இவங்க ஆத்தானா எல்லா நாக்கிலும் இருக்கிறானா?
ஆமா.
ஆமா, உங்க ஆத்தா தான் நாக்கு.
ஆமா.
அப்படி இப்படி அசைய மாட்டா.
ஆ.
ஓத்தா இல்லைன்னா வாய் பேச்சே கிடையாது.
ஆமா, ஆமா, ஆமா.
சத்தியமா?
ஆ, சத்தியமா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
எல்லா நாக்கிலையும் உங்க அம்மா இருக்கிறான்றியே.
அனைவரும் நாக்கில என் தாய் குடி கொண்டிருக்காடா.
உங்க அம்மா அந்த 1க்கு 2 கிலோ எங்க போய்ங்கிறா?
அபச்சாரம்.
அபச்சாரம் இல்லப்பா, நவாச்சாரம்.
ஆ, ஆ. ஏண்டா, என் தாய் கலைவாணினா என்ன தெரியுமா?
என்ன?
கல்வி. கல்விக்கு சிறந்தவள் என் தாய் கலைவாணி. அப்பேற்பட்டவள் உன் நாக்கில் இருப்பவள் நான் என் தாய் தான். என் நாக்கில் இருப்பது என் தாய் தான். அமர்ந்திருக்கும் மக்கள் அந்நாக்கில் இருப்பது என் தாய் தான். இந்த கல்வி இல்லை என்றால் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது.
அடடே, ஆ.
ஆமா, ஆமா.
ஆ.
அது எதுக்காக வந்திருக்கின்றேன்?
ஆமா, இங்க எதுக்காக வந்திருக்க? ஏய்.
பொன்னுலகத்தை ஆண்டு வருகிறானே தேவேந்திரன்.
தேவபூபதி.
ஆமா.
ஏய்.
தேவேந்திரனை பார்ப்பதற்காக வந்திருக்கேன்.
நீங்க பார்க்கத்தான் வந்தீங்க.
ஆமா.
சரி, நான் போய் என்ன சொல்லணும்?
நான் வந்திருப்பதாக போய் சொல்லு.
ஆ, நீ ஒரு பக்கம் மயிறு.
பக்கமா ஏதாவது கிட்டா போயிரு.
ஏய், ஒரு மயிரியா?